Hi everyone, I am your lecturer Missus Vihama Nuzair from I E B T Campus Department of I T. இப்போ இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் வீட்லயே இருந்துட்டு ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற உங்களுக்கான ஒரு ஸ்கில்லை பத்தி தான். அதுதான் WordPress. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிச்ச முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் வந்து வேர்ட்பிரஸ்ங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வேர்ட்பிரஸை வச்சு எப்படி ஏர்ன் பண்றங்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். ஸோ அது எப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாருக்குமே ஒரு வெப் டெவலப்பர் ஆகிறதுக்கு ஆசை இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து கோடிங்கை நினைச்சு கவலைப்பட்டுட்டு பயந்திருப்பீங்க. ஸோ அந்த கோடிங்ல ஹெல்ப்பே இல்லாம நீங்க ஒரு வெப் டெவலப்பராக ஆக இயலும். அதுதான் இந்த வேர்ட்பிரஸை யூஸ் பண்ணி. ஸோ வேர்ட்பிரஸ்ங்கிறது சூப்பரான ஒரு ஸ்கில். வேர்ட்பிரஸ் பத்தி என்னன்னு சொல்லி தெரியணும் ஃபர்ஸ்ட்டுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வேர்ட்பிரஸ் சொன்னா சிம்பிளா சொல்ல போனா ஒரு கோடிங்கே இல்லாம ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்றதுதான் வேர்ட்பிரஸ். வேர்ட்பிரஸ்ல வெப்சைட்டை பில்ட் பண்றது இப்ப ரொம்பவே ஈஸி. ட்ராக் அண்ட் ட்ராப் டூலை யூஸ் பண்ணியே ஃபியூ ஹவர்ஸ்ல ஒரு சூப்பரான ஒரு அட்ராக்டிவான ஒரு வெப்சைட் ஒன்றை கிரியேட் பண்ணிக்கொள்ள. வேர்ட்பிரஸை ஃபுல்லாவே நீங்க பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட ஐஇபிடி கேம்பஸால வேர்ட்பிரஸ் கோர்ஸுக்கான நியூ பேட்ச் இன்டேக் போய் கொண்டு இருக்கு. ஸோ இப்போ எங்களோட ஐஇபிடி கேம்பஸால இந்த கோர்ஸ்ல நாங்க கவர் பண்ண போற விஷயங்கள் Elementor page builder, e commerce setup, responsive design, S E O setup, portfolio creation. இவ்வளோ விஷயத்தையும் நாங்க உங்களுக்கு இந்த கோர்ஸ்ல சொல்லி தருவோம். இந்த கோர்ஸ் முடிவுல உங்களுக்கு தேவையான வெப்சைட் ஒன்றை நீங்களே ஓனா கிரியேட் பண்ணிக்கொள்ற மாதிரி இருக்கும். எந்த ஒரு கோடிங்கும் இல்லாம, அதோட யார்டையுமே ஹெல்ப் இல்லாம நீங்களே வந்து உங்களோட பிஸ் பிஸ்னஸாக இருக்கையிலும் இல்லாட்டி ஒரு பிளாக் அக்கௌண்டாக இருக்கையிலும் எதிர ஒரு வெப்சைட்டாக இருந்தாலுமே நீங்களே வந்து ஓனா கிரியேட் பண்ணிக்கொள்ற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த கோர்ஸ் வந்து ஒன் மந்த் கோர்ஸ். ஸோ இதை நாங்கள் ஆன்லைன்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் பேஸாகவே நாங்கள் செய்வோம். அண்ட் ஒவ்வொரு ஸ்டூடெண்டையும் கன்சிடர் பண்ணி மிச்சம் துல்லியமாக எல்லாருக்குமே விளங்குற மாதிரி செய்வோம். அண்ட் இந்த கோர்ஸ் முடிவுல ஒரு சர்டிபிகேட்டும் நாங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அண்ட் எல்லாருக்குமே இப்ப நல்லாவே தெரிஞ்ச விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வேர்ட்பிரஸுக்கான ஜாப் மார்க்கெட் எவ்வளோ, ஜாப் மார்க்கெட்ல இந்த வேர்ட்பிரஸுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு சொல்லி. ஸோ கட்டாயம் இந்த வேர்ட்பிரஸ்ல நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாலேஜோட இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க ஈஸியாவே ஒரு ஜாப் ஒன்றை நீங்க எடுத்துக்கொள்ள இயலுமாக இருக்கும். அண்ட் இந்த பெஜ்ஜுக்கு நாங்க ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் தரத்துக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்க இன்னுமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொள்ள இல்லாட்டி இப்ப இந்த வீடியோல தெரியிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி நீங்க உடனே உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முந்திக்கோங்க.